அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் துருஸ் பாடத்தினுடைய தொடர்ச்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது 3வது பாடம்னு 17ஆம் பக்கம். அந்நஜ்மு பாயிதும், அந்த நட்சத்திரம் தூரமாக இருக்கிறது. அர் ரஜலு வாக்கிஃபுன், மனிதர் நின்று கொண்டிருக்கிறார். அசுக்கரு ஹுல்வுன், அதாவது சர்க்கரை இனிப்பானது. அத்தாலிபு மரீதும், மாணவன் நோயாளியாக இருக்கிறான். அத்தீக்கு ஜமீலும், சேவல் அழகானதாக இருக்கிறது. அத்தப்தரு ஜதீதுன், நோட் புதியதாக இருக்கிறது. அத்தாஜிரு கனியுன், வியாபாரி பணக்காரர். அத்துக்கானு மஃப்தூஹுன், கடை திறந்திருக்கிறது. அல் வலது ஃபக்கீரும், பையன் ஏழையானவன். அத்துஃபாஹு லதீதுன், ஆப்பிள் பழம் ருசியானது. அத்தொபீபு தொவீலுன், அந்த டாக்டர் உயரமானவர். வல் முதர்ரிசு கசீருன், ஆசிரியர் குட்டையானவர். தமாரீனும் பயிற்சிகள். இக்ரா வக்துப், இக்ரா படி, வக்துப் எழுது, மேல் லபத்தி சரி செஞ்சு, அவாஹிரில் களிமாத்தி வார்த்தைகளுடைய கடைசியை சரி செஞ்சு படித்து எழுது அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அல் பாபு, தன்வீன் அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் வருமா? வராது. அதனால் நம்ம என்ன சொல்லணும்? அல் பாபு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதேமாரி மேலே இந்த தமாரின்னு பார்த்தோம்ல, இப்போ இதில் அத்தாஜிருன் லாம பயன்படுத்தாமல் டைரெக்டாக தேக்கு வந்துட்டோம். இதுவும் அதே மாதிரி தான். சரிங்களா? இப்படி இங்கே எப்படி வந்து பயன்படுத்தியிருக்காங்களோ சேம் அதே மாதிரி தான் இங்கே பயன்படுத்தணும். அத்தாஜிரு அப்படின்னு பயன்படுத்தணும். அதை கவனிச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் என்ன செய்யக்கூடாது? தன்வீனும் வரக்கூடாது. என்ன இது ஃபஸ்ட்டு தமாரினில் உள்ளது. ரெண்டாவது இம்லா நிரப்பு, ஃபராக கோடிட்ட இடத்தை நிரப்பு, ஃபீமா அந்த ஒன்றிலே, எலி வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்தை நிரப்புக. பி வகையின் களிமத்தின் முனாசிபத்தின், தோதுவான வார்த்தைகளை வைப்பதுடன் வரக்கூடிய அந்த ஒன்றிலே கோடிட்ட இடத்தை நிரப்புக. இப்போ டேஸ் கொடுத்துருக்கு, கனியும் கொடுத்துருக்கு. நம்ம யாரை பணக்காரன்னு போடலாம்? அத்தாஜிர கனியும் போடலாமா? இதில் வந்து முபுததா என்பது இல்லை, ஹபர். இது முபுததா எப்படி இருக்கணும்? குறிப்புள்ளதாக இருக்கணும். சரிங்களா? ஒன்று அலிஃப்லாமை கொண்டு இருக்கணும், இல்லை இஸ்மிசாராவாக இருக்கணும். நம்ம அரிஃபால 7 வகைன்னு சொன்னேன், அதில் 2 நம்ம பார்த்துருக்கோம். அந்த 2ல் ஒன்றை நீங்கள் தெரிஞ்சதை சொல்லி கொடுத்ததை மட்டும் என்ன செய்யணும்? கொண்டு வரணும். சரிங்களா? அது மாதிரி டேஸ் ஹுல்வுன், டேஸ் இனிப்பானது, எது இனிப்பானதுன்னு எழுதணும். டேஸ் மரீதுன், நோயாளியாக இருக்கிறான். டேஸ் லதீதுன், ருசியாக இருக்கிறது. டேஸ் தொவீலுன், உயரமானவனாக, நான் உயரமானவன். கசீருன், டேஸ் கசீருன், குட்டையானவன் இல்லை குட்டையானது, இந்த மாதிரி எழுதணும். அப்புறம் தமரின் 3 பாருங்கள். எஹத்தர் தேர்ந்தெடு, களிமத்தை வார்த்தையை தேர்ந்தெடு, மினல் காய்மத்தி பேல இருக்கக்கூடிய வார்த்தையை தேர்ந்தெடு.
வேலை இருக்கக்கூடிய வார்த்தையை எதுக்கு தோதுவாக தேர்ந்தெடுக்கணும்? துனாசிபு தோதுவானதாக. களிமத்தல்லத்தி ஃபில காயிம ஹம்சா, ஹம்சால இருக்கிறதே அப்படிப்பட்ட வார்த்தைகள் தோதுவா வேலை இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணுமா? தேர்ந்தெடுக்கணுமா. அதாவது மேட்ச் the following. அத்தாலிபுன்னு கொடுத்துருக்கு. மாணவன் ருசியானவன்னா நம்ம சொல்லணும். மாணவன் இதில் உள்ளதில் எதை போட்டால் கரெக்டாக இருக்கணுமோ அதை போடணும். மாணவன், ருக்கானு கடை, அத்துஃபாஹு ஆப்பிள், அல் மாவு தண்ணீர், அல் ஹஜரு கல், அல் கலமு பேனா. லதீதுன் ருசியாக இருக்கிறது, மக்சூருன் உடைந்திருக்கிறது, சகீலுன் கனமாக இருக்கிறது, மஃப்துவுன் திறந்திருக்கிறது, மரீதுன் நோயாளியாக இருக்கிறான், ஹாருன் வெப்பமாக இருக்கிறது. இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லித்தரேன். இப்போ தாலிபுன் இருக்கா, ருசியானதுன்னு போடக்கூடாது, மக்சூருன்னு போடக்கூடாது, சகீலுன்னு போடக்கூடாது, மஃப்துவுன்னு போடக்கூடாது, ஹாருன்னு போடக்கூடாது. அப்போ இதுதான் போடணும், மரீதுன்னு போடணும். அல் கலிமத்துல் ஜதீதத்து புதிய வார்த்தைகள். ஹுல் உன் இனிப்பு, மரீதுன் நோயாளி, ருக்கானு கடை, கனியுன் பணக்காரன், தொவீலுன் உயரமானது, ஃபகீருன் ஏழை, கசீருன் குட்டையானது, துஃபாஹு ஆப்பிள். இப்போ நம்ம வந்து எப்படி முதல்ல அத்தாஜுரு அன்னஜுமு எந்த இடத்துல அலிஃப்லாம் உச்சரிக்கணும், எந்த இடத்துல வந்து அந்த அலிஃப்லாம் உச்சரிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் லேசாக குழப்பமாக இருக்கும்ல, அந்த சட்டம் தான் இதில் கொண்டு வராங்க. அல் ஹுரூஃபுல் கமரியா வல் ஹுரூஃபுல் சம்சியா. மொத்தம் அரபியில் வந்து 28 எழுத்துக்கள், சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க 29 எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஏன் 29 எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க, ஏன் 28 எழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னு இப்போ நம்ம பார்ப்போன்னே. அதாவது ஹம்சாவும் அலீஃபும் ஒன்று தான் சொல்லுவாங்க. ஒன்றுன்னு சொல்கிறவங்க 28 எழுத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் வெவ்வேறு அப்படின்னா 29 எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. எதை வச்சு ஒன்று, எதை வச்சு வந்து தனித்தனி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து அலீஃபில் சபர் சேர் பேஸ் போட்டுருந்துச்சுன்னா அ இ உ அப்படி போட்டுருந்துச்சுன்னா அதை ஹம்சான்னு பயன்படுத்துவாங்க. ஹம்சா வேற சொல்லுவாங்க, சரிங்களா? துமி நூன அதில் ஹம்சாவே பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த மாதிரி அலிஃப்லனாலும் சரி சபர் சேர் பேஸ் போட்டிருந்துச்சுன்னா அதை ஹம்சான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து எதுவுமே போடலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அலிஃப்னு பயன்படுத்துவாங்க. வெறுமனையாக நீட்டலுக்கு மட்டும் பயன்படுத்துவாங்க. கால, காண, பா அப்படின்னு சொல்லி நீட்டுதலுக்காக பயன்படுத்துகிறாங்களா, இதை அலிஃப்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை சில பேர் சொல்லுவாங்க அந்த அலிஃபில் சபர் சேர் இல்லாமல் இருந்தாலும் அது வந்து ஒரு சைலண்ட் லெட்டர். அப்போ சைலண்ட் லெட்டர்னால் அதில் என்ன இருக்கணும், சுக்குன் இருக்கணும், அதுவும் ஹம்சா தான்பாங்க. இப்படிலாம் வாதிடுதவங்க தான் 28 எழுத்துன்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? இல்லை அது நீட்டலுடைய எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அது 29 எழுத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி எழுத்துக்களை பிரிக்காங்க? அரபி எழுத்துக்களை சந்திர எழுத்துக்கள், சூரிய எழுத்துக்கள்னு பிரிக்காங்க. அல் ஹுரூஃபுல் கமரியா, அல் ஹுரூஃபு சம்சியா. சரிங்களா? அல் ஹுரூஃபுல் கமரியா சந்திர எழுத்துக்கள், அல் ஹுரூஃபு சம்சியா சூரிய எழுத்துக்கள். எத்தனை கமரியா எழுத்துக்கள்னா 14. அது என்னதெல்லாம் அப்படின்னு கேட்டால் ஹம்சா, பே, ஜீம், ஹே, ஹே, ஐன், அகைன், ஃபே, காஃப், கேஃப், மீம், வாவ், ஹே, ஏ. இது எல்லாமே என்னது தான்? கமரியாவுடைய எழுத்துக்கள் தான். அபு தந்தை, என்ன அல் அபு, இதில் அலிஃப்லாம நம்ம உச்சரிப்போம். அல் பாபு வாசல் இல்லை கதவு, அல் ஜன்னத்து சொர்க்கம் இல்லை தோட்டம் அப்படி சொல்லிக்கலாம். அல் ஹிமாரு கழுதை, அல் ஹுபுசு ரொட்டி, அல் அைனு கண், அல் ஹதாவு காலை உணவு இல்லாட்டி மதிய உணவுன்னு சொல்லிக்கலாம். அல் ஃபமு வாய், அல் கமரு சந்திரன், அல் கல்பு நாய், அல் மாஉ தண்ணீர், அல் வலது பையன், அல் ஹவாவு காற்று, அல் எது கை. சரிங்களா? இது எல்லாமே என்னது? சந்திர எழுத்துக்கள். இப்போ சூரிய எழுத்துக்களை பார்ப்போம். சூரிய எழுத்துக்களும் 14 தான். சரிங்களா? எதெல்லாம்? தே, சே, தால், லால், ரே, ஜே, சீன், ஷீன், ஸ்வாத், துவாது, துவா, துவா, லாம், நூன். இந்த 14 எழுத்துக்கள் என்னது? சூரிய எழுத்துக்கள். இதில் நம்ம அலிஃப்லாம உச்சரிக்க மாட்டோம். அத்தாஜுரு அப்படிம்போம். அப்போ அலிஃபை உச்சரிக்கீங்களான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஆரம்பத்தில் வர்றதுனால அந்த அலிஃபை உச்சரிப்போம். இதே இது வாவோட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வத்தாஜுருன்னு சொல்லுவோம். என்ன வத்தாஜுரு? அப்போ அந்த இடத்துல என்ன அலிஃப்லாமே நம்ம உச்சரிக்க மாட்டோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அத்தாஜுரு வியாபாரி, அஸ்ஸௌபு ஆடை, அத்தீக்கு சேவல், அஸ்ஸஹபு தங்கம், அர்ரஜுலு மனிதர், அஸ்ஸஹ்ரத்து பூ, அஸ்ஸமக்கு மீன், அஸ்ஸம்சு சூரியன், அஸ்ஸதுரு நெஞ்சி, அல்லைஃப் விருந்தாளி, அத்வாலிபு மாணவன், அல்லஹ்ரு முதுகுன்னு சொல்லிக்கலாம், இல்லை லுகர் டைம் முற்பகல்னு சொல்லிக்கலாம். அல்லஹுமு இறைச்சி, அந்நஜுமு நட்சத்திரம். சரிங்களா? இந்த மாதிரி இந்த லெட்டர்ஸை வந்து நம்ம ஆரம்பத்தில் முதல்ல மனனம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து எந்த இடத்துல வந்து நம்ம அலிஃப்லாமை உச்சரிக்கணும், எந்த இடத்துல உச்சரிக்கக்கூடாதுன்னு பயன்பாட்டில் வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இப்போ வந்து அந்த படிச்சிட்டோம்ல, சூரிய எழுத்துக்கள் என்ன சந்திர எழுத்துக்கள் என்னன்னு படிச்சிட்டோம்ல, அதை வச்சு இப்போ நம்ம என்ன செய்யணும், இதை வந்து ஃபாலோ பண்ணணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ தம்ரீனும் பயிற்சி. இக்ரா படி, களிமத்த வார்த்தைகளை படி, ஆத்தியத்தை பின்வரக்கூடிய வார்த்தைகளை படி, வக்துபுகா அதனை எழுது, முராயன் கவனித்து, கவாயித சட்டங்களை கவனித்து, என்ன நுத்திக்கு மொழிவதின் சட்டங்களை கவனித்து, அதனை எழுது. ஹுரூஃப எழுத்துக்களில் மொழிவதின் கமரியத்தி, சரிங்களா? கமரியத்தி வ சம்சியத்தி. இதை வந்து ஃபாயிலா பயன்படுத்தலாம், இஸ்மாவும் பயன்படுத்தலாம். ஃபாயிலா பயன்படுத்தும் போது நுத்திகன்னு சொல்லணும், சரிங்களா? இஸ்மா பயன்படுத்தும் போது நுத்தகி அப்படி சொல்லணும். நுத்தகிண்டா ஹுரூஃப கமரியத்தன்னு சொல்லணும். ஏன்னா நுத்திகன்னு சொன்னால் ஹுரூஃபல் கமரியத்தன்னு சொல்லணும், புரிஞ்சுட்டு? சம்சியத்தன்னு சொல்லணும். எப்படி? சந்திர சூரிய எழுத்துக்களை மொழிவதன் சட்டங்களை கவனித்து அதனை எழுது. அல் பைத்து அத்தீக்கு அப்படின்னு எழுதணும், சரிங்களா? அல் பைத்துனா வீடு, அத்தீக்குனா சேவல், அல் முதர்ரிசுனா ஆசிரியர், அல் பாபுனா வாசல், அத்வாலிபு மாணவன், அஸ் சுக்கரு சீனி, அத்தப்தரு நோட்டு, அல்லாஹு சகோதரன், ரசூலு தூதர், அல் வஜுகு முகம், அசித்தீகு தோழன், அல் குர்ஆனு குரான், அஸ்ஸலாத்து தொழுகை, அல் காய்பத்துனா காய்பா, ரஅசுனா தலை, இஸ்பாய்னா விரல், சாபூனா சோப்பு, லுஃப்ருனா நகம் விரல், அந்த நகம் சொல்லுங்கண்ணா, லுஃப்ரு நகம், அல் ஃபஜரு அதிகாலை, லுகர் லுகர் டைம் முற்பகல், அசரு மாலை, மகரிபு சூரியன் மறையக்கூடிய நேரம், இசா மாலையினுடைய கடைசி பகுதி, சரிங்களா? சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்குடைய டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்கிறேன். கமெண்டில் வந்து நீங்கள் கேளுங்க. இல்லாட்டி வந்து இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். 7708696552 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நன்மையை நாடியவர்களாக இதை அனைவருக்கும் என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஸ்கத் அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.